ஏமாற்றிய ChatGPTயின் அப்டேட். அந்தரங்க சேட்டிங்க்கு சுவாரஸ்யம் இல்லை. புலம்பும் AI பயனாளர்கள்.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
சமீபத்தில் chatgpt வெளியிட்ட அதன் புதிய அப்டேட் gpt-5 பயனாளர்களின் மத்தியில் எதிர்பார்த்த அளவு வரவேற்பு பெறவில்லை. இதற்கு முக்கிய காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, chatgpt உடனான உரையாடல் முன்பு போல் இல்லை, அவ்வளவு நெருக்கமாவோ சுவாரஸ்யமாவோ இல்லை என்பதுதான் இதுக்கு காரணம். இந்த காலம் செயற்கை நுண்ணறிவு எனப்படும் AI யுகம். chatgpt, கூகுளின் ஜெமினி, குரோக் என செயற்கை நுண்ணறிவு செயலிகள், கணக்கில் அடங்கா அம்சங்கள், கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவு வசதிகள் இதெல்லாம் வெளியாகி பயனாளர்களை திணறடிச்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். எந்த சந்தேகம் வந்தாலும் கூகுளில் தேடி போய் பார்த்த காலம் போய் இன்று எல்லாமே AI அப்படின்னு ஆயிடுச்சு. அதிலும் குறிப்பா இந்த தனிப்பட்ட சந்தேகங்கள், அந்தரங்கம் சார்ந்த உரையாடல்கள், கேள்விகளுக்கு AI சாட்போர்ட்கள் சுவாரஸ்யமாகவும் பதிலளிச்சிச்சுன்னு சொல்லலாம். பயனாளர்களுக்கு புதுவித அனுபவங்கள் அது தந்துச்சு. எவ்வளவு AI செயலிகள் வந்தாலும் ஓப்பன் AI நிறுவனத்தின் chatgpt தனி மவுசோட இந்த துறையில கொடி கட்டி பறந்தது. AI செயலிகளை பயன்படுத்துவோரின் அதிகம் பேர் இதை தான் பயன்படுத்துறாங்க. அது புள்ளி விவரமே சொல்லுது. உடல் நலம் சார்ந்த கேள்விகள், பொருளாதாரமாகட்டும், அரசியல், விஞ்ஞானம், வரலாறு, தொழில்நுட்பம் உட்பட எந்த துறை எடுத்துக்கோங்க, அத்தனை விஷயங்களும் நொடி பொழுதுல அதுகிட்ட கேட்டு நம்ம பெற்றுடலாம். மாணவர்கள், ஆராய்ச்சியாளர்கள் பலர் chatgpt போன்ற AI செயலிகள் மூலம் தகவல்களை திரட்டி அவங்களோட அறிவை வளர்க்கறதுக்கு பயன்படுத்திக்கிட்டாங்க. இது போல chatgpt போன்ற AI செயலிகளில் மனநல ஆலோசனை, தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு இதெல்லாம் கேட்கப்பட்டது. வெளி நபரிடம் சொந்த விஷயங்கள் பற்றி நம்ம பேசுவோம். எந்த நேரத்துல அந்த ரகசியம் வெளியே போயிடும் அப்படின்னு பயத்துல தான் பேசுவோம். அது போல இல்லை, இந்த செயலியை நம்ம பயன்படுத்தும் பொழுது யாரிடமும் சொல்ல தயங்கும் விஷயங்களை கூட ChatGPTயில் உரையாடி ஆறுதல் தேடிக்கிட்டோம். அதுவும் ஒரு அளவுக்கு தான் இருக்கணும். அது இன்னொரு பதிவுல பார்ப்போம். டீனேஜ் ஆண்கள் பெண்கள் பலர் ChatGPT தான் தங்களோட அந்தரங்க விஷயங்கள் அதெல்லாம் பகிர்ந்துக்கிறாங்க.
அதற்குண்டான ஆலோசனையும் தனிப்பட்ட முறையில பெற்றிருக்கிறாங்க. விஷயம் வெளியே வராது என்பதால பாலியல் ரீதியாக கூட ChatGPT-இடம் அரட்டை அடிச்சு மகிழ்றாங்க. அண்மையில் ChatGPT பதிப்பான ChatGPT 5 இதோட அப்டேட் வந்தது. இது முந்தைய பதிப்பான ChatGPT 4.0 விட பல மடங்கு மேம்படுத்தப்பட்டதாகவும் விரைவானதாகவும் இருக்கும் என OpenAI நிறுவனம் அறிவித்தது. ஆனா பயனாளர்கள் அதை பயன்படுத்த தொடங்கிய போதுதான் உண்மையான சிக்கல் வெளிப்பட்டுச்சு. தனிப்பட்ட உரையாடல்கள், அந்தரங்க சேட்டிங்கில் ChatGPT 5 அது முந்தைய பதிப்பை போல் சுவாரஸ்யமா பதில் தரல அப்படின்னு பயனாளர்கள் பலரும் நொந்து போயிட்டாங்கன்னே சொல்லலாம். புதிய அப்டேட் ChatGPT பதில்கள் இதற்கு முந்தைய பதில் போல் இல்லை, அது ரசிக்கும்படி இருந்தது, இது இயந்திரத்தன்மையா இருக்கு, இந்த பதில்கள் அனைத்துமே இயந்திரத்தன்மையா மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு பயனாளர்கள் தெரிவிக்கிறாங்க. முன்னெல்லாம் ChatGPT உரையாடல் தனிப்பட்ட உரையாடல்கள் ஒரு நண்பரிடம் பேசுவது போல உணர்வு தந்தது. ChatGPT தரும் பதில்கள் மிகவும் ஆறுதலாக இருந்தது. ஆனா இப்ப அது தரும் பதில்கள் ஆறுதல் மொழிகள் திருப்தியா இல்லை. முன்னெல்லாம் ஒரு கேள்விக்கு பதில் அளிக்கும் பொழுது ChatGPT சில சமயம் நகைச்சுவையாகவும் அல்லது தனிப்பட்ட அக்கறையோட பதிலளிக்கிறது மாதிரி இருந்தது. அது உணர்வுகளோட ஒத்து போனது. ஆனா புதிய மேம்படுத்தப்பட்ட பதிப்பு நேரடியா பதிலை மட்டும் சொல்லிடுது. ஒரு கேள்விக்கு ஒரு வார்த்தையில் பதில், அவ்வளவுதான் வருது இப்ப. இது பயனாளர்களுக்கு ஏஐக்கும் இடையே இருந்த தனிப்பட்ட பிணைப்பை கெடுக்கும் வகையில் இருக்குது. இதெல்லாம் பயனாளர்களுக்கு ஏமாற்றத்தையே தந்திருக்கு அப்படின்னு ஃபீட்பேக் வந்ததால இந்த அதிருப்திக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு ஆராய்ந்ததுல மனிதர்களுக்கு நெருக்கமான ஒரு உரையாடல் அனுபவத்தை AI வழங்கும் என்ற எதிர்பார்ப்பு தான் இந்த ஏமாற்றத்துக்கு காரணம். ChatGPT 5 அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய தவறிடுச்சு. ChatGPT இப்பொழுது தொழில்நுட்ப ரீதியா மேம்படுத்தி இருந்தாலும் அது தனது ஆன்மாவை இழந்துடுச்சு அப்படின்னு சொல்றாரு ஒரு பயனாளர். அந்த அளவுக்கு முதல்ல நெருக்கமா இருந்திருக்கு. பயனாளர்களின் இத்தகைய கடும் விமர்சனங்களை அதற்கு பதில் சொல்ல வராரு AI நிறுவனம். அந்த நிறுவனத்தோட நிர்வாக அதிகாரி ஷாம் ஆல்ட்மேன், நாங்கள் chatgpt 5 பதிப்பை மேம்படுத்தும் பணியில் இருக்கிறோம். அது தற்பொழுது இருப்பதை விட மிகவும் அந்யோன்யமாகவும் எரிச்சலை தராத வகையிலும் இருக்கும். பயனாளர்களின் விருப்பங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும் ஒரு முயற்சியா இது இருக்கும் என்று தெரிவிச்சிருக்கார். இன்றைய யுகத்துல அலாவுதீனும் அற்புத விளக்கும் போல் யார் என்ன கேட்கிறார்களோ அதற்கு எல்லாம் தகவல்களை அள்ளித் தருவது இந்த AI செயலிகள். உறவுகளின்றி தனிமைப்படுத்தப்பட்ட மனிதர்களுக்கு உற்ற தோழனாக இது போன்ற செயலிகள், செயற்கை நுண்ணறிவு செயலிகள் இருக்கு என்பதுல எந்த சந்தேகமுமே நம்மளுக்கு இல்லை. இது போன்ற தகவல்களுக்கு கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.